ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் ஸ்லீவ் எப்படி வந்து ஜாயின் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருந்திருப்பேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெக்கு வந்து அடித்து திருப்பறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் பைப்பிங் கொடுக்காங்க, நம்ம அப்படியே அடித்து திருப்பி தையல் போடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த வந்து எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஸோ that இதில் நம்ம வந்து தையல் போடுறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அதில் இருக்க பேலன்ஸ் கிளாத் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம இந்த வந்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு அந்த மாதிரி ஒரு இன்ச்சு எடுத்தால் கூட கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஈவனாக கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு பீஸ் போதும். ஸோ இதை ஜாயின் பண்ணுறதுல நிறைய மெத்தட் இருக்குது. இதில் ஈஸியான மெத்தட் சொல்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதுலாம் அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ஸோ கிராஸ் பீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து நம்ம கிளாத்தோட அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ராங் சைடு எடுத்துக்கோங்க. கிளாத்தோட ரைட் சைடில் நம்ம வந்து இப்போ தையல் போட்டுக்க போகிறோம். அதாவது துணியோட ரைட் சைடில் பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராங் சைடில் இருக்கணும். ஸோ that இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு கால் இன்ச்சில் கரெக்டாக ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறது இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த தையலுக்கு நம்ம விட்டுருக்கோம் பார்த்திங்களா, அந்த கால் இன்ச் அதே இடத்துல இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எட்ஜஸ்டில் தையல் போட்டுக்கலாம். இது பேலன்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் நம்ம வந்து கட் தான் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் ஒரு ரெண்டு டிசைன் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து எட்ஜஸ்டில் தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா இது ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி தெரியாத அளவுக்கு இப்படியுமே நீங்கள் கரெக்டாக போடுவீங்கன்னா போட்டுக்கலாம். சரி, ஓகேங்களா? இதில் ரெண்டு டிப் இருக்குது, எப்படி வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ரெண்டாவே எடுத்து போட்டுக்கிறேன். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த எக்ஸ்ட்ரா எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஸோ இந்த மாதிரி இப்படி மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, ரெண்டாவது ஒரு மடிப்பு, அண்ட் வந்து ஃபுல்லாகவே தெரியாத அளவுக்கு இப்படி ஒரு மடிப்பு. ஸோ இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நல்லா இந்த ஃபோல்ட் பண்ணி ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லைனிங் கிளாத்தே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்டிச்சிங் போட்டுக்கிட்டோம். ஸோ இப்போ இது வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணியாச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் நம்மளுக்கு வேணும்னா எட்ஜஸ் தையல் போட்டுக்கலாம், படிமான தையல் மாதிரி இருக்கும். இல்லை வேண்டாம் இதுவே நம்மளுக்கு நெக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா, ஸோ இதுவே நம்மளுக்கு ஓகே அப்படின்னாலும் அப்படியே விட்டுடலாம். இல்லை நெக்கு ஃபினிஷ் பண்ணணுன்னாலும் எட்ஜஸில் ஒரு தையல் போட்டு கா உங்களுக்கு தையல் போட்டே நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த மாதிரி தையல் போட சொல்ல நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். ஓகேங்களா, நல்ல ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்க சொல்லவே உங்களுக்கு. ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகேங்களா, அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் உங்களுக்கு வந்து டெய்லரிங் சம்மந்தமான நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங்.